mahavishnu டைரக்டா ஆர்எஸ்எஸ்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் எந்த இடத்துலையும் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிக்கல. ஆர்எஸ்எஸ் ஏன் பதட்டம் வரான்? காவல்துறை தேடுகிறது, அது உண்மை. இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஏங்க அவர் ஆஸ்திரேலியா சிட்னியில்.
குருகுல கல்வி சிறந்ததென்றும் இப்போது இருக்க கல்வி முறை தவறு என்றும் பேசுறவன் மிகப்பெரிய அயோக்கியன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஆர்எஸ்எஸ் பயிற்சி கொடுத்த அவரு ஒரு பள்ளியோட ஆசிரியர். என்ன பள்ளி இது? தனியார் பள்ளியா? இல்ல அரசு பள்ளியோட ஆசிரியர்.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஃபவுண்டேஷனுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
இல்ல நான் ஃபோன் பண்ணேன். ஒரு மந்திரம் படிச்சா பறக்கலாம், நெருப்பு மழை பொழியும் அப்படின்லாம் சொன்னாரு. இவர் எங்க பார்த்தாரு? இந்த கேள்வி இந்த கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் கட் பண்ணிட்டாங்க. காலையில நீங்க வந்தீங்கன்னா மதியத்துக்குள்ள நீங்க தியானம் இந்த விஷயத்தெல்லாம் கத்துக்கலாம், மதியத்துக்கு மேல தீட்சையே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க வந்து பெரிய ஆளாயிடலாம். என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னென்ன சொல்றான் பாருங்கன்னு ஒரு டைலாக் ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு.
எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒருத்தருக்கு ஏன் அங்கே போகணும்?
ஏன்னா உங்களுக்கு கடவுளோட பூர்ண அருள் வந்து நீங்க உங்களை உணர்ந்துடலாம். என்னடா பைத்தியக்காரத்தனம், என்ன யாருன்னு எனக்கு தெரியாதா? ஒரு ஒரு பிளாக் போர்டில் ஒருத்தர் வந்து என்ன ஒன்பது கட்டங்களை வரைஞ்சி இது என்ன கட்டம் தெரியுதுங்களா, இதான் சூரியன், இதான் சந்திரன், இது ராகு, இது கேதுன்னு சொல்லி ஒரு அரசு பள்ளியில் நடந்த ஒரு வீடியோ.
இன்னொரு பள்ளியில் மேடவாக்கத்தில் கூட ஆசிரியர்லாம் உட்கார வச்சு பாத பூஜை.
பாத பூஜை நடத்துறாங்க. இங்க காலை கழுவ வேண்டிய தேவை என்ன இருக்கு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் தோழர் Nathigan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பயங்கரமான பேசு பொருளாக இருக்கிறது Paramporul Foundation mahavishnu அவருடைய அந்த வீடியோஸ் தான். நீங்கள் கூட முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க அது குறித்து. இப்போ அமைச்சர் சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்கள், மூட நம்பிக்கை குறித்த கருத்துக்கள் இதெல்லாம் வந்து பேசியிருக்கக்கூடாது, தவறு தான், யார் செய்தாங்களோ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த தலைமை ஆசிரியையும் வந்து பணியிட மாற்றம் செய்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோபம் வருது. அது எப்படி இது செய்யலாம்? இப்போ அர்ஜுன் சம்பத்தா இருக்கலாம், உமா ஆனந்தா இருக்கலாம், ஹெச் ராஜாவாக இருக்கலாம். இது ஒரு அநீதி, அமைச்சர் தான் குறை சொல்லணும், அதிகாரிகள் தான் குறை சொல்லணும், அது எப்படி வந்து நீங்கள் வந்து தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றுவீங்க அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு ஏன் இந்த கோபம் வருது? இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்கா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ஆர்எஸ்எஸ்ல செயல்பட்டவன் தான். நான் வந்து கிட்டத்தட்ட ஏழாவது படிக்கும் காலகட்டத்திலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை நான் ஆர்எஸ்எஸ் அப்படின்ற அமைப்புக்குள்ளே அது அதில் அடையாளமாக தான் நான் இருந்தேன். கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு மத வெறியனா, சாதி வெறியனா ஆர்எஸ்எஸ் குறித்து நிறைய பேசியிருக்கோம். நீங்களே கூட நேர்காணலாம் எடுத்திருக்கீங்க. ஓகே.
ஆர்எஸ்எஸோட வேலை திட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா இந்த நிகழ்வுகளை இது நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க வந்து அவங்களோட அமைப்புக்குள்ள ஆட்களை சேர்ப்பதற்கு வயது வரம்பு எப்படி வச்சிருக்காங்கன்னா, சிசு, பாலா, தருணா அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. சிசுனா குழந்தை, குழந்தையிலிருந்தே அவனை ஆர்எஸ்எஸ் உள்ள கொண்டு வரணும், ஷாக்கா என்கிற ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, அதில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் எண்ணம். இன்னைக்கு வந்து இந்த mahavishnu அப்படின்றவரோட ஸ்கூலில் பேசின பேச்சால் இன்னைக்கு வந்து பிரபலமாக பேசப்படுற ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா நம்ம இந்த விஷயத்தை பார்க்கிறோம். இது இந்த mahavishnu வை விமர்சிக்கிறதும், இது நடந்திருக்கக்கூடாது, இதை நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்த ஆசிரியரை பணியிடை மாற்றம் செய்தது என்பது வரவேற்கத்தக்க விஷயம். அமைச்சர் வந்து இது நடந்திருக்கக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டியது, இதெல்லாம் பேசுகிறார். இதில் வந்து எங்களை வரவேற்கத்தக்கது அவர் பேசுகிற விஷயங்கள். இன்னைக்கு பணியிடை மாற்றம் செஞ்சுருக்காங்க, அடுத்தவங்க இது மாதிரி செய்யாமல் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஆர்எஸ்எஸ் பயிற்சி கொடுத்த அவர் பேர் கூட சொல்லுவேன், வாசு என்ற பேர். அவர் அவர் ஆர்எஸ்எஸோட ஜில்லா காரியவாக், ஜில்லா காரியவாக்னா மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை என்கிற ஊர்ல இருக்கார் அவர். அவரு ஒரு பள்ளியோட ஆசிரியர். அவர் என்ன என்ன பள்ளி இது? தனியார் பள்ளியா? இல்ல அரசு பள்ளியோட ஆசிரியர்.
இல்ல, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கு.
இல்ல இல்ல
இப்ப பசங்க கிட்ட அதை எடுத்து சொல்லும் போது தானே பிரச்சனையாகுது.
கரெக்ட். இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த அரசு பள்ளி ஆசிரியர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் பள்ளியில அவங்க அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களை ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்புகளுக்கு கூட்டு போறது. ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்பு எப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரையாண்டு பயிர் பரீட்சை விடுமுறை நாட்களில் பிராத்தமிக்குன்னு சொல்லிட்டு ஏழு நாள் பயிற்சி வகுப்பு நடக்கும். இப்போ மாணவன் ஸ்கூலை விட்டு வெளியே வந்துட்டான், அவன் ஸ்கூல் வீட்டில் இருக்க போறான். அந்த வீட்டு நேரத்தில் அவன் என்ன வேணா செய்யலாம். இப்போ இந்த ஆசிரியர் கூப்பிடுறாரு அப்படின்றதுக்காக ஆசிரியர் கூட சேர்ந்து ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்பு போறான். அங்கே ஒரு நான் வந்து ஒரு ஏழாவது படிக்கும் போது ஒரு ஆர்எஸ்எஸ் காரனா ஆகுறேன். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது பெரியாரியலை தெரியாமல் இருந்திருந்தா நான் மிகப்பெரிய மத வெறியனா, ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை செஞ்சவனா என்னை நீங்கள் அறி அறிஞ்சிருப்பீங்க. அப்போது அந்த அவங்க வந்து ஸ்கூல்ல இருந்தே இந்த வேலையை செய்கிறாங்க. அந்த மாணவர்களை எடுத்துகிட்டு போய் ஆர்எஸ்எஸ் பயிற்சி ஒரு மத வெறியனார் உருவாக்குற வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலும் எல்லா பள்ளிகள்லையும் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் உணர்வு கொண்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ பெரியாரிஸ்டுகளும் ஆசிரியராக இருக்காங்க, அம்பேத்கரிஸ்ட் இருக்காங்க. எதையும் நான் தவறு சொல்ல, நீங்கள் ஆளாளுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், அவங்க உள்ள வேலை செய்யறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஐடியாலஜியை மாணவர்கள் மீது திணிக்கிறது தான் இங்கே பிரச்சனையே. நான் ஆர்எஸ்எஸ்குள்ளே போகும்போது என் கூட சேர்த்து சுற்றிக்கிட்டு இருந்த முஸ்லீம் நண்பர்கள் எனக்கு எதிரியா பார்க்கக்கூடிய சிந்தனையை ஆர்எஸ்எஸ் எனக்கு கொடுக்குது.
இப்ப ஆர்எஸ்எஸ்ன்னு இங்க ஏன் நம்ம பேச வேண்டியது இருக்குன்னா, இப்ப அவரு அந்த மகாவிஷ்ணுன்றவரு அந்த நபர் பேசுறாரு இல்லையா? சில கருத்துக்கள், அதாவது லட்சக்கணக்கான குருகுலங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து ஆங்கிலேயர் வந்தவுடனே அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. அ நிறைய ஓலைச்சுவடிகள்லாம் வந்து நிறைய மந்திரங்கள் இருந்துச்சு. இப்ப அந்த மந்திரங்கள் சொல்லும்போது அ நெருப்பு மழை பொழியும், இன்னொரு மந்திரத்தை படிச்சா நம்ம வந்து பறக்க முடியும் அ அப்படின்லாம் சொல்றாரு. இப்ப இதெல்லாம் பேசும்போது இதுக்கு பின்னணியில அவர் எப்படி வள வளர்ந்து வந்திருக்காரு, யார் இருப்பாங்கன்ற ஒரு கேள்விலாம் வருது. அதை வச்சு தான் நான் கேட்குறேன்.
இல்ல, இதுக்கு இதுக்கு பின்னாடி இவருக்கு பின்னாடி நேரடியா ஆர்எஸ்எஸ் இருக்கா இல்லையா என்ற தகவல் வந்து விசாரணையில தான் தெரிய வரும். இப்போ காவல்துறை அவரை தேடிக்கிட்டு இருக்கா, அவர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஏங்க, அவர் ஆ ஆஸ்திரேலியாவில் சிட்னியில்
இல்ல கா இன்னைக்கு செய்தி இல்ல, கண்டிப்பா அவர் தனியா தனியா ஃபிளைட் வச்செல்லாம் போற போவார்.
ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்காரு.
ஏன்னா அவர் சாமியார். நேற்று நித்யானந்தாவை பார்த்தோம், இன்னைக்கு மகாவிஷ்ணுவை பார்க்குறோம். இந்த மாதிரியான ஆட்கள் வரதான் செய்வாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, காவல்துறை தேடுகிறது, அது உண்மை. காவல்துறை அவரை விசாரணைக்காக போய் அவங்க அவர் எங்க இருப்பாரோ அங்கெல்லாம் போய் சர்ச் வாரண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள அவர் கிடை வந்தார்னா திரும்பவும் விசாரணைக்கு உள் உட்படுத்துவாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்ற தகவல்கள் வரும், புரியுதுங்களா? அது இஷ்யூ இல்லை. ஆர்எஸ்எஸ் ஏன் பதட்டம் வரான்? ஆர்எஸ்எஸ் ஏன் இந்த இந்த விஷயத்துக்கு mahavishnu டைரக்டா ஆர்எஸ்எஸ்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எந்த இடத்துலையும் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிக்கல. ஆனா ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு ஏன் இந்த பதட்டம் வருது? அவங்க அமைப்பை சேர்ந்தவரும் இல்லை.
இல்ல, அதான் என்னோட கேள்வி. ஆ ஆ
அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான நிகழ்வுகளை கல் கல்லூரிக்குள்ளேயும் மாணவர்கள் மத்தியில் பள்ளிக்கூடங்கள்லையும் கொண்டு போறதுக்கு இந்த இஷ்யூ பெரிய தடையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை வந்து இந்த இந்த விஷயத்தை இந்த மாதிரியான நிகழ்வுகளை அரசு தடை செய்துட்டா இனிமேல் ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி எதுவும் கொண்டு போக முடியாது. ஆர்எஸ்எஸ் பண்ணியிருக்குங்க. நான் நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்த காலகட்டத்தில் எங்க ஊர் அரசு பள்ளி, திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில இருக்கிற அரசு அஞ்சாம் வகுப்பு வரையும் இருக்கிற ஒரு ஆரம்ப பள்ளி. அந்த பள்ளியில என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பயிற்சியை அதுல இருக்க வாத்தியார் வந்து ஆர்எஸ்எஸ் பயிற்சி வர்ற நபரா இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவார், உள்ள எடுத்துட்டு போய் அதை அதை வந்து அந்த பள்ளிக்கூடங்கள்ல செய்ய வைக்கிறது. அந்த
இல்ல, அந்த தலைமை ஆசிரியை வந்து ஒரு அறியாமையில கூட செய்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அவங்க அந்த வீடியோ வெளியாச்சு, நீங்க வந்து குழந்தைகள்லாம் இந்த வயசுல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அவங்க முன்ன பின்ன ஒரு வீடியோ பார்த்துருப்பாங்களா என்னன்னு கூட ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல என்ன என்ன என்னோட என்னன்னா, ஒரு ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தரை கூப்பிடுறோன்னா அவரை பத்தி தெரியாமலாம் கூப்பிட முடியாது. இப்ப என் என்ன நீங்க ஏன் பேட்டி எடுக்கிறீங்க? ஏன்னா இந்த சார்ந்து சமூகம் சார்ந்து மாணவர்கள் சார்ந்து சாதி சார்ந்து சாதிக்கு எதிராக மதத்துக்கு எதிராக சமத்துவத்திற்காக தொடர்ச்சியா நான் போராடிக்கிட்டு இருக்கேன், களத்துல நிக்கிறேன்னு தெரிஞ்சுதான் நீங்க வந்து இவர்கிட்ட கேட்டா இதுக்கான பதில் கரெக்டா இருக்கும்னு நம்பி வரீங்க. அதே அடிப்படையில தான் அவங்களுக்கு தனி மனித அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மத நம்பிக்கை இருக்கு. அவர் ஒருவேளை அந்த mahavishnu வோட சிஷியா கூட இந்த டீச்சர் இருக்கலாம். அது அவங்களோட தனி மனித உரிமை, நாம் அதை தடை சொல்லல. ஆனா அவரை கொண்டு வந்து இங்க பேச வைக்கிறதுன்றது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கருத்து திணிப்பாகுது. மாணவர் மத்தியில என்ன பேசணும், என்ன பேசியிருக்காரு அவர்? அறிவியலை பேசணும். அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கறது தான் இங்க ஒவ்வொரு குடிமகனும் கடமைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நான் பெரியாரிஸ்ட், இன்னைக்கு பெரியாரிய கருத்துக்களை முற்போக்கு கருத்துக்களை பள்ளிக்கூடங்கள்ல பேசுறதுக்கு அனுமதிச்சிருவாங்களா? இன்னைக்கு நாங்க வந்து தெரு தெருவா போயிட்டு மேடையை போட்டு மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். சாமியார்கள் எப்படிலாம் ஏமாத்துறான், என்னெல்லாம் பேசுறான், ஜோசியக்காரன் எதை சொல்லி ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி தெரு தெருவா அரசு அனுமதியோட நாங்க பொதுக்கூட்டங்கள் நடத்தி இதை கா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க அறிவியல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இதை பள்ளிக்கூடத்துல செய்யறதுக்கு தலைமை ஆசிரியர் அனுமதிச்சிருவாரா? அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க. கடவுள் இல்லைன்னு சொல்றது ஒரு பள்ளிக்கூடத்துல கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு தேவையில்லாத வேலை. நான் நான் போய் சொன்னாலும் அது தேவையில்லாத வேலை தான். அது எந்த அளவுக்கு கடவுள் இல்லை என்பது தேவையில்லாத வேலையோ அதே மாதிரி கடவுள் இருக்குன்னு சொல்றதும் தேவையில்லாத வேலை. எல்லாருக்கும் ஒரு
இல்ல, கடவுள் இருக்குன்றதை தாண்டி முன்ஜென்மம், போன ஜென்மத்துல பண்ண பாவம் புண்ணியம், பாவ புண்ணியத்தை பத்தி நான் பேசலாம் வேற யாரும் பேசுவாங்க அப்படின்லாம் கேட்கிறாரு.
அப்போ பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறேன். அது அது அதை தாண்டி ஒரு விஷயம் சொன்னாரு, முன் ஜென்மத்தில் செய்த பாவம் தான் கண்ணு தெரியாம கால் முடியாம இந்த மாதிரியான அப்போ மாற்றுத்திறனாளிகளை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாரு. ஆக்சுவலா அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ வந்து மற்ற பள்ளி நிர்வாகமோ இல்லை வேற யாரோ எடுத்துலாம் வெளியிடல. அந்த அந்த வீடியோ முழுக்க முழுக்க எடுத்தது அவங்க தான், அவங்களே போட்டிருக்காங்க.
அவங்க ஃபவுண்டேஷனே போட்டிருக்காங்க.
அந்த வீடியோல மாணவர்கள் சைலண்டா இருக்காங்க. அந்த டீச்சர் ஒருத்தர் கேட்கிறாரு, என்னங்க நீங்க மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கீங்க, மறு ஜென்மம் போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் கண்ணு தெரியாது காது, இந்த மாதிரியான அவரோட அவரோட கோ கோபம் இதுவாக தான் இருக்கு. எப்படி நீங்க பேசுவீங்க மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அப்படின்னா, நான் தான் பேசுவேன், வேற யார் பேசுவாருன்னு மிரட்டல் தோணியில பேசுறாரு.
ஆமா ஆமா
பேசும்போது பின்னாடி கைத்தட்டல் வருது.
ஆமா.
மாணவர்கள் கைத்தட்டினாங்களா? உண்மை அது இல்லை, ஆடியா சேர்த்திருக்காங்க.
இல்ல இல்ல ஒருவேளை ஆடியோ கூட சேர்த்துருக்கலாம்.
அப்போ அவங்க என்ன நினைக்க, இந்த இந்த வீடியோ மூலியமா அவர் என்ன நினைச்சுக்கிறார், காமிச்சிக்க விரும்புறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பள்ளியில் அந்த பள்ளியோட ஆசிரியரே எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அதுக்கு இவர் சொன்ன பதில மாணவர்கள் வந்து அப்படியே பெருமையா உணர்ந்து கைத்தட்டினாங்க. நடக்குமா அது? யோசிச்சு பாருங்களேன். ஒரு நம்ம ஸ்கூலோட வாத்தியார் வந்து ஒருத்தர் கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அந்த சண்டை போடுற நபர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, அதை மாணவர்கள்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுவாங்கன்னா என்ன இது? அப்போ இவனோட இந்த அந்த எடிட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும்.
எடிட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும்.
இது எடிட் பண்ண முழுக்க முழுக்க வேலை. இவங்களோட நோக்கம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இங்க இவ்வளவு விஷயங்கள் பேசுறேன், ஆத்மா பேசுறேன் அப்படின்னு நான் சொல்றேன். இவர் ஒரு விஷயம் பறக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு மந்திரம் சொன்னா பறக்க முடியும், ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு மழை பெய்யும், இதெல்லாம் சொல்றாருல. எங்க பார்த்தாரு? எங்க பார்த்தாரு?
ஓலைச்சுவடிகள் இருந்தது, பிரிட்டிஷ் வந்து அழிச்சிட்டாங்க.
ஓலைச்சுவடி ஏங்க பிரிட்டிஷ் வந்து அழிச்சிட்டாங்கன்றது இருக்கட்டுங்க, அதுக்கு முன்னாடி இருந்தது இல்ல.
யார் சொன்னது உங்களுக்கு இருந்தது அப்படின்றத தவிர வே இருந்ததுன்னு நான் கூட தான் சொல்ல முடியும். நாங்க எங்க தாத்தா ஒருத்தர் ஒரு பெரிய புக்கு ஒன்று எழுதி வச்சிருந்தாரு. அந்த புக்கில் இருக்க பேப்பரை அவர் எழுதின எழுத்துக்களை திரு கிழிச்சு அப்படி ஒரு உருட்டுன்னு நினைச்சிங்க, அப்படியே கோல்டு கோல்டு ரோப்பா மாறிடும், கோல்டு பேப்பரா மாறிடும்னா ஒத்துப்பீங்களா? இந்த கதை யார் வேணா சொல்லலாம். ஓலைச்சுவடிகள்ல இருந்தது அப்படின்னா, ஓலைச்சுவடி இவ்வளோ சக்தி வாய்ந்த ஓலைச்சுவடிகள் இருக்கு. ஒரு வெள்ளைக்காரன் வந்து இந்த நாட்டை அடிமைப்படுத்துறான். அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தது இந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்த கருத்தெல்லாம்? எழுதி வச்சவன்லாம் அங்கதானே இருந்திருப்பான். சொல்லி அழிச்சிருக்கலாம்ல, நெருப்பு மழை பெஞ்சு வெள்ளைக்காரனே வராம பண்ணிருக்கலாம்ல. என்ன பண்ணிட்டு இருந்த? அப்போ இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, இதெல்லாம் பொய், இதெல்லாம் சொல்றேனே, இது இதெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாத விஷயங்கள். எங்கேயாச்சும் இதெல்லாம் இதெல்லாம் இவங்களால நிரூபிக்க முடியுமா? அப்போ எங் அங்க அங்க என்ன பேசியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு சார்ந்து, கல்வி சார்ந்து பேசியிருக்கணும், பகுத்தறிவு சார்ந்து பேசியிருக்கணும். அப்போ அதை பேசுறதுக்கு மறுத்துட்டு மாறாக பிற்போக்குத்தனங்களை பேசி மாணவர்களை உட்கார்ந்து அழ வைக்கிறாங்க. அது எப்படின்னா, தன்னைத்தானே வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி ஆஹ் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி என்னமோ நான் என்னமோ பெரிய தப்பு பண்ணாம மா மாணவர்கள் ஜாலியா கல்வியை எப்படி கொண்டாட்டமா கொண்டு போகணும், புரியுதுங்களா?
ஏற்கனவே தாமு அதை செஞ்சாரு.
அவங்களோட வாழ்க்கையில கல்வி என்பது ஒரு சுமையா இல்லாம அது ஒரு சுவையா என்ஜாய் பண்ணி கொண்டு போகணும்.
பள்ளிக்கூடம்ன்றதே ஒரு பெரிய படிப்பு தான்.
ஆஹ் ஆமா, நீ ஒரு பெரிய படிப்பு தான், அங்க ஏற்படுற அனுபவங்கள் ஒரு பெரிய படிப்பா இருக்கும்.
ஆ, பள்ளிக்கூடம் போறதே ஒரு பெரிய படிப்பு. அனுபவம்.
ஆனா இது என்னமோ பெரிய என்னமோ எல்லாருமே ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி அழ வச்சு இந்த மாதிரியான வேலைகளை செய்யறது ரொம்ப கண்டனத்துக்குரியது. இதுக்கு முக்கிய காரணம் பள்ளிக்கல்வித்துறை அந்த அதிகாரிகள் தலைமை ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இது தலைமை ஆசிரியரோடு நின்று வேலை கிடையாது, இது அரசுக்கும் தொடர்பு. அரசுக்கு தொடர்புனா அரசு நேரடியா போய் இதை செஞ்சிச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல, புரியுதுங்களா? அரசு இதை இதுக்கு இப்போ போட்டிருக்காங்களே, இப்போ என்ஜிஓக்கள் உள்ள போகக்கூடாது, நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாது, இது பொத்தாம் பொதுவாக போட்டிருக்காங்க, புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து நிறைய நான் அறிவியல் இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கம் மாணவர்கள் மத்தியில போயிட்டு அறிவியல் மனப்பான்மையை ப பரப்பக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகளில் போயிட்டு தனியார் பள்ளிகளில் போயிட்டு அங்க இருக்க நிர்வாகத்திடம் கேட்டு இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் உள்ள போக முடியாது,
ம் ம்.
புரியுதுங்களா? ஒரு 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 பிராடு சாமியார் வந்து பேசினாருன்றதுக்காக நல்ல விஷயங்களும் போக முடியா போக முடியாம தடுத்தாச்சு.
சாமியார் தானே அவரு?
அப்படிதான் அவர் அறிமுகப்படுத்துறாரு. mahavishnu அப்படிங்கிறார் அவரோட பேரு, பிரம்ம ரிஷி இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாரு. அப்புறம் வேற என்ன சொல்றது அவரை? அவர் அந்த மாதிரி தானே தன்னை பிரகடனப்படுத்திக்கிறாரு தன்னையும்.
தன்னையே உணர்றது, அது அதுல மதம் இல்லை அதெல்லாம் சொல்றாங்களே.
ஆஹ் ஏங்க இதெல்லாம் புது விதமான ஒரு ஆஹ்
மதம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவரே சொல்றாரு, நான் ஜீசஸ் சொல்றதெல்லாம் சொல்றேன், குரான்ல இருந்து கூட சொல்றேன்னு சொல்றாரு.
ஆஹ் இல்ல அவர் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லுவாரு. உண்மையாவே சொல்லணும்னா எல்லாத்தையும் படிச்சு படிச்சிருந்தா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டான். அவர் சொல்லும் போது அந்த நம்பர் சொன்னார், குருகுலங்கள் பத்தி சொன்னார் ஒரு விஷயம், அது ரொம்ப முக்கியமான விஷயம். குருகுலங்கள் இருந்தது, குருகுல கல்வி சிறந்ததென்றும் இப்போது இருக்க கல்வி முறை தவறு என்றும் பேசுறவன் மிகப்பெரிய அயோக்கியன்.
இதை தாண்டி ஒரு அயோக்கியனா நீங்க பார்க்கவே முடியாது. இதை தா இது இதை விட ஒரு பெரிய அயோக்கியத்தனம் நம்ம பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, குருகுலம் கல்வி சாதி அடிப்படையிலான கல்வியை கொடுத்து எல்லாரெல்லாம் படிக்க முடியாது. ஒரு சமூகம் தான் படிக்க முடியும். ஒரு அரசன் அப்படின்ற லெவல்ல இருக்கவன் படிக்கலாம், மற்றவன்லாம் அவனுக்கு கீழே வேலை செய்யணும். அதுவும் ஆஹ் அது அன்டச்சபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீண்டக்கூடாத ஒரு சமூகத்தை கல்வின்னா என்னன்னே தெரியாது. இவன் சொல்றான்ல, இந்த சனாதனம் இந்த விஷயங்கள் எல்லாம் தான் இவன் பேசுறான். இந்த சனாதன தர்மம் தான் சொல்லுது, சூத்திரனுக்கு கண்ணை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதேன்னு. வெள்ளைக்காரன் வந்து தான் இன்னைக்கு படிக்க வச்சான். மெக்காலே கல்வி திட்டத்துல ஆயிரம் முரண்கள், ஆயிரம் விமர்சனங்கள், ஆயிரம் விஷயங்கள். அவங்க ஒரு சுயநலத்துக்காக நம்மளை படிக்க வச்சா கூட அவன் தான் நம்மளை படிக்க வச்சான். இன்னைக்கு பொது பள்ளி பள்ளிக்கூடங்கள் இருக்கு அப்படின்னா வெள்ளைக்காரன் கொடுத்ததுதான். இன்னைக்கு வெள்ளைக்காரன் அயோக்கியன்ற மாதிரி இவன் பேசி
இப்ப நீங்க வந்து அந்த ஃபவுண்டேஷனுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
இல்லை, நான் ஃபோன் பண்ணேன். நான் இப்போ ஃபோன் பண்ணி அவருக்கு அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க வந்து, இல்லைங்க இந்த இது குறித்து நம்ம பேசணும், தகவல்கள் வேணும், இதை பற்றி பிரம் இல்லை இல்லை அது ஆக்சுவலாக என்ன யோசி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தியான வகுப்பு அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க, இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க சொன்னாங்க, பாண்டிச்சேரியில் அடுத்தது கிளாஸ் இருக்குது, அதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னாங்க.
மோட்டிவேஷன் கிளாஸா அது?
அது எப்படிங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது, அது வந்து காலை ஃபஸ்ட் ஆஃப் காலையிலேருந்து மா மதியம் வரை வந்து தியானம் கற்றுக் கொடுப்பாங்களாம், மதியத்துக்கு மேலே அவர் வந்து தீட்சையை கொடுத்துருவாராம். இந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாள் ரெண்டு நிமிஷத்துல மேகி செஞ்சிடலாம் அப்படின்ற விளம்பரம் வருதுல்ல, அந்த மாதிரி இருந்து அவங்க சொன்னும் போது என்ன கேட்டது எப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன மடத்தனமா இருக்கு இந்த தீட்சை என்பதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா தீட்சை என்பது என்ன அப்படின்றத பத்தி புரிதல் இருக்கு. என்னன்னா நிறைய சாமியார்கள், நித்யானந்தா கூட இந்த தீட்சை இந்த மேட்டர்லாம் பேசி சொல்றாங்க, பார்த்துருக்கீங்களா?
மதுரை ஆதீனத்திலலாம் சொல்லுவாங்கல்ல. ஆ, ஆ.
அது எப்படி வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சின்ன பையனாவோ ஒரு இளைஞனாவோ எல்லாம் போய் அந்த மடத்துல போய் தங்கி மடத்திலேயே பயிற்சி எடுத்து மடத்திலேயே அந்த சேவைகள் செஞ்சு அங்கே இருக்கிற பயிற்சிகள்லாம் கற்றுக்கிட்டு இவன் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கான்றதை உணர்ந்து அதுக்கப்புறம் ஒரு படிக்கு மேலே போயிட்டு அவங்களுக்கு தீட்சை என்பது கொடுப்பாங்க. இது சில வருட ப்ராசஸ், சில வருடங்கள், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம், இல்லை ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள்ல நடக்கலாம். இது வருடக்கணக்கான ப்ராசஸ். இதுல வந்து என்ன நடக்குது, இதுல பவர் கிடைக்குதா கிடைக்கலையான்றதெல்லாம் அது தனி டாபிக் அது. ஆனா இவர் என்னடான்னா, காலையில நீங்க வந்தீங்கன்னா மதியத்துக்குள்ள நீங்க தியானம் இந்த விஷயத்தெல்லாம் கத்துக்கலாம், மதியத்துக்கு மேல தீட்சையே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க வந்து பெரிய ஆளாயிடலாம். என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னென்ன சொல்றான் பாருங்கன்னு ஒரு டைலாக் ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு. இதுதான் இங்க இதாயிட்டு இருக்கு. உடனே தீட்சையம். சரிங்க அதெல்லாம் ஓகே, இந்த அசோக் நகர் ஸ்கூல் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டேன் அவங்க கிட்ட. அவங்க சொன்னது, ஆமாங்க சொல்லுங்க அப்படின்னு. இல்லைங்க அந்த ஸ்கூல்ல வந்து பறக்க இந்த ஒரு ஒரு மந்திரம் படிச்சா பறக்கலாம், நெருப்பு மழை பொழியும் அப்படின்லாம் சொன்னாரு. இவர் எங்க பார்த்தாரு?
இந்த கேள்வி இந்த கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் கட் பண்ணிட்டாங்க.
தீட்சை கொடுக்கறதுக்கு எவ்வளோ?
எட்டாயிரம் ரூபாய் தீட்சை. நீங்க அந்த பயிற்சி வகுப்பு, ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நீங்க போகணும்னா எட்டாயிரம் ரூபாய் கட்டணும்.
எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒருத்தருக்கு ஏன் அங்கே போகணும்?
ஏன்னா உங்களுக்கு கடவுளோட பூர்ண அருள் வந்து நீங்க உங்களை உணர்ந்துடலாம். என்னடா பைத்தியக்காரத்தனம், என்ன யாருன்னு எனக்கு தெரியாதா, நான் என்ன உணர்றதுக்கு இருக்கு அப்படின்னு பெரிய விஷயங்கள் நீ சொல்லிட போற அப்படின்னா ஒன்றும் இஷ்யூ இல்லைங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டிரான்ஸ்ன்னு ஒரு படம் வந்தது, மலையாளத்துல ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. இந்த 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 mahavishnu யாரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்க்கிற நேயர்களுக்கு நான் சொல்றேன், டிரான்ஸ்னு மலையாளத்துல வந்த ஒரு சிறந்த படம் பார்க்கணும். அந்த படத்தை பார்த்தாவே இந்த mahavishnu யாருன்னு தெரியும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஸ்டாண்டப் காமெடி பண்ண ஆரம்பிச்சார். அந்த ஸ்டாண்டப் காமெடியில அவருக்கு அந்த ஃபீல்டில் அவரால் வள வளர முடியல. ஆனால் ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு சகஜமாக பேசக்கூடிய, ஒரு நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ள ஒரு பையன், புரியுதுங்களா? அந்த பையனுக்கு அந்த அவன் எதிர்பார்த்த சினிமா ஃபீல்டு, இந்த டிவி நகைச்சுவை ஃபீல்டில் அவனால் டெவலப் பண்ண முடியல அப்படின்னோடனே மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கிங் அப்படின்ற லெவலுக்கு திரும்பியிருக்காரு. அந்த மாதிரி பேசுவதற்கு இங்கே பழந்தின்னு கொட்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க சமூகத்தில். இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இப்போ நீயா நானா கோபிநாத் கூட பல இடங்கள்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோ அருமையாக இருக்குது, கல்வி குறித்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதே அசத்த போவது யாரு போன்ற இந்த காமெடி நிகழ்ச்சிகளில் வந்த ஈரோடு மகேஷ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அது உள்ள நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு நல்ல கருத்துக்களை பேசக்கூடிய ஆட்களா இருக்காங்க. இவங்களை தாண்டி இவரால் வளர முடியாது. அப்போ சினிமா துறையில ஒரு நகைச்சுவை நிறைந்த ஒரு அடையாளப்படக்கூடிய ஒரு இடத்துல அவரால் நகர முடியல. ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராகவும் அவரால் பயணப்பட முடியல. ஏன்னா அதை தாண்டி பெரிய ஆட்கள் இருக்காங்க. அப்போது எதையாச்சும் ஒன்று கையில் எடுத்தால் தான் நம்மளை வளர்த்துக்க முடியும். எதை கையில் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த விஷயங்கள். நீங்கள் இதுக்கு தான் இப்போது நீங்கள் ஒரு அறிவியல் பேசுனீங்கன்னு நினச்சிங்க, அதுக்கு ஆதாரம் தேவை. நான் வந்து சும்மா போகிற போக்கில் ஒரு விஷயத்தை அறிவியல்னு சொல்ற முடியாது. அறிவியல்னு சொன்னோன்னா நீங்கள் ஒரு ஆதாரத்தோடு தான் சொல்லி ஆகணும். ஆனால் ஆன்மீகம் நீங்கள் எதை சொன்னாலும் இந்த சமூகம் நம்பும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல
சரி, இப்ப பெரியார் மண்ணு சொல்றோம், சமூக நீதி மண்ணுன்னு சொல்றோம், தமிழ்நாடு வந்து தனித்திருக்குதுன்னு சொல்றோம். ஆனாலும் வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து போற மக்கள் இருக்காங்களா?
இருக்கா இருக்கதானே செய்கிறாங்க. சொல்ல பெரியார்
இல்ல, இப்ப அது யாருடைய தோல்வி, யாருடைய வெற்றி?
இல்லை, இந்த இந்த நாம நம்ம உண்மையாவே பெரியார் இயக்கங்களோட பிரச்சார குறைவு இருக்க தான் செய்யுது. பெரியார் காலகட்டத்தில் இருந்த பிரச்சாரம் இன்னைக்கு இல்லை அப்படின்றது எனக்கு வருத்தமான உண்மையை நம்ம ஏற்றுக்க வேண்டியதா இருக்கு. நாம பெரியார் இயக்கத்துக்கு பெரிய ஒரு காலகட்டத்துல பெரியார் இயக்கம்னா என்ன ஏதுன்ற மக்கள் மத்தியில சாதாரணமா தெரிஞ்சிருந்து
இல்ல, நீங்க கடவுள் இல்லை அப்படின்ற பிரச்சாரத்தை தாண்டி மனிதனை மனிதனா மதிக்கணும். இல்ல இல்ல ம- மனிதனுக்கு தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியும்ன்ற அந்த பகுத்தறிவு கூட இன்னும் வரலையான்னு கேக்குறேன்.
இல்ல சொல்ல, நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சாரத்தை நாம கொண்டு போயிட்டு இருக்கோமோ அதே அளவுக்கு வீரியமாக, இதை விட கொஞ்சம் வீரியமாக எதிர் பிரச்சாரம் நடந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு பெரியார் இயக்கம் ஒரு கூட்டம் போடணும்னா தட்டேந்தி வீடு வீடா போயிட்டு இல்ல கடை கடையா போட்டு தோழர்கள்கிட்ட உண்டியல் குலுக்கி துண்டறிக்கை கொடுத்து கிட்டத்தட்ட தட்டேந்தி பிச்சை எடுக்காத குறையா ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் வசூல் பண்ணி நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஆனா இதே எதிர்கருத்து பேசுவதற்கு இன்னைக்கு இதோ விடிஞ்சா விநாயகர் சதுர்த்தி, அடுத்த நாள் வந்து எல்லா இடங்கள்லையும் நீ ஏத்துக்கிறியோ ஏத்துக்கலையோ விநாயகர் வந்து உங்க வீட்டு உள்ள வந்து கதவு தட்டுவார். ஏன்னா மியூசிக் மூலயமா, பாட்டு மூலயமா, வீட்டுல ஊர்வலம் போறது மூலயமா இந்த பிற்போக்குத்தன கருத்துக்களை விதைப்பதற்கு ஆயிரம் மீடியாக்கள் இருக்கு. இன்னைக்கு டிவியை வைங்க, விநாயகரை பத்தி தான் பேசுறாங்க. அறிவியல் சாதத்தை
இல்ல இப்ப ஆனா அது எல்லா மதங்களையும் இருக்கா?
எல்லா மதத்திலையும் இருக்கு, எல்லா எல்லா மதத்திலையும் இருக்கு. ஆனா எப்படி மக்கள் தொகை இருக்காங்களோ அந்த அளவுக்கு அந்தந்த சதவீதத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கிறிஸ்தவர்கள் இத்தனை சதவீதம் இருக்காங்களோ அத்தனை சதவீதம் அவங்களுக்கான பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இப்ப பெரும்பான்மை இந்தியாவுல இந்துக்கள் அப்படின்றவங்க அடையாளப்படுறதுனால இது வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு. அது வந்து தொடர்ச்சியா இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை எதிர்த்து நாம பிரச்சாரத்தை இன்னும் இது இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு சொல்ற உணர்த்துறது என்னன்னா, இன்னும் அதிகமா பேசணும், அதிகமா உண உணர்த்தணும், மக்கள் மத்தியில் நிறைய பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது புரி புரிதல் இருக்கு. இப்போ எனக்கெல்லாம் வந்து இந்த நி இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோக் நகர் அந்த மாதிரியான சரௌண்டிங்ல திரும்பவும் ஒரு ஒரு பொதுக்கூட்டமோ, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன அரங்கு கூட்டமோ, மாணவர்களை பெற்றோர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்.
ஸ்கூலுக்கு வெளியே.
ஸ்கூலுக்கு வெளியே. ஸ்கூலுக்குள்ள நம்ம யாருக்குமே அனுமதி இல்லைன்ட்டாங்க. ஸ்கூலுக்குள்ள ஐயா தேவையில்லைன்ற ஸ்கூலுக்குள்ள போயிட்டு எந்த கருத்துக்களும் நீங்க அவன் பாடத்தை படி, அதை படிச்சா போதும், அவனுக்கு தேவை அதுதான்.
பாடத்தை மட்டும் படிக்கணும்.
அங்க என்ன தெரியுமோ அதை தெரி தெரிஞ்சுக்கிட்டா போதும். அவன் மற்றதெல்லாம் உலகத்தை பார்த்து கத்துக்கிட்டோம். வெளியில நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க மதமா இருந்தா கூட சரி, மதத்தை தெரிஞ்சுக்கணும்னா வீட்டுக்கு போனா நான் மதம் எனக்கு மதம் இல்லைன்னா சொல்ல போறான். அவன் அவன் அவனை படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி இவங்க இது தேவையில்லாத விஷயமா இந்த மதத்தை கொண்டு போய் சேர்ப்பது என்பது ரொம்ப கண்டனத்துக்குரியது. இன்னும் வீரியமா இதை வந்து தடுக்கணும். இன்னைக்கு இந்த செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி வந்தோன்னா முகநூல்ல நான் பார்க்கிறேன் பல செய்திகள். ஒரு ஒரு பிளாக் போர்டில் ஒருத்தர் வந்து ஒன்பது கட்டங்களை வரைஞ்சி இது என்ன கட்டம் தெரியுதுங்களா, இதான் சூரியன், இதான் சந்திரன், இது ராகு, இது கேதுன்னு சொல்லி ஒரு அரசு பள்ளியில் நடந்த ஒரு வீடியோ.
இன்னொரு பள்ளியில மேடவாக்கத்துல கூட ஆசிரியர்லாம் உட்கார வச்சு பாத பூஜை, காலை கழுவுறதெல்லாம்.
பாத பூஜை நடத்துறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம், மாணவிகளிடம் பாலியல் சீண்டல் செய்த ஆசிரியர், இந்த மாதிரியான செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இங்க இங்க இந்த அளவுக்கு கேவலமான ஆசிரியர் சமூகம் எல்லாருமே அயோக்கியர்கள்னு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கு. இங்க காலை கழுவ வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஏன்னா காலை கழுவிட்டா மட்டும் நீ பெரிய ஆள் ஆயிடுவியா? இது என்ன இது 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 வந்து பிற்போக்குத்தனம். இது என்ன எதுல எடுத்துட்டு வந்து நிறுத்துதான் தெரியுங்களா? இந்த அந்த காலகட்டத்துல இந்த குருகுல கல்வி இருக்கு பாத்தீங்களா, அதை தான் திரும்ப கொண்டு வராங்க. நீ என் காலை பிடி, இந்த கட்டை இன்னும் கட்டை விரல தான் கேட்கல, இன்னும் கொஞ்ச நாள் அதையும் கேட்டுருவானுங்க, நீ வந்து என்ன மூலியமா தான் படிச்ச அதனால நாக்கறுத்து கொடுத்துரு அப்படின்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான விஷயங்கள். இது வந்து தனியார் பள்ளியில் நடந்திருந்தாலும் கூட இதையும் அரசு கவனத்தில் எடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம பார்த்துக்கணும். இன்னொன்னு, தனியார் பள்ளிகள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கூடாரமாக தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கு. அதை அரசு கவனத்தை எடுத்துக்கணும். ஏன்னா இது பள்ளி சார்ந்த விஷயங்கள் அப்படின்றதுனால நான் இதை பேசுறேன். நான் வந்து உங்களுக்கு குறிப்பா சொல்லுவேன், நான் ஒசூர் ஒசூர்ல மகரிஷி வித்யா மந்திர்னு ஒரு தனியார் பள்ளி, அந்த பள்ளியில தான் இருபது நாள் ஆர்எஸ்எஸ் பயிற்சி, அதே அங்கேயே தங்கி அங்கே பயிற்சி இருந்தேன். அதுக்கு முன்னாடி அரக்கோணத்துல ஒரு பள்ளிக்கூடம், பிராத்தமிக் ஏழு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த விடுமுறை நாட்கள் எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்எஸ்எஸோட பயிற்சி கூடங்களா கூடாரங்களா நடத்திட்டு இருக்காங்க. காலை நேரங்கள் ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சி போன்ற விஷயங்களை பள்ளி கிரவுண்ட்ல நடத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களையும் நடக்காம நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்.
இல்ல, தனியார் பள்ளியில் நடக்கிறது நீங்க எப்படி தடுக்குவீங்க?
இல்லை, தனியார் பள்ளியா இருந்தாலும் அரசு கண்ட்ரோல்ல தானே இருக்கு.
தடுப்பீங்க?
ஒரு தீவிரவாத பை ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, ஒன்றும் கிடையாது. ஒரு பத்து இசு
இல்ல, இப்ப ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட இயக்கமான்னு கேட்பாங்க.
ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட இயக்கம் இல்லைல்ல. பீச்சில் ஆர்எஸ்எஸ் வந்து ஷாகா நடத்திட்டு இருக்காங்க மெரினா பீச்சில். இது நடந்தது, நாங்கள் பார்த்தது. மெரினா பீச்சில் ஆர்எஸ்எஸ் பயிற்சி எடுக்கிறாங்க. இது ஒரு மதவாத அமைப்பு. பொது இடங்கள்ல ஒரு பத்து பேருக்கு மேல ஒரு அமைப்பா கூடி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னா அரசு அனுமதி வாங்கணும். அந்த மாதிரி அனுமதி எதுவுமே இல்லை. தொடர்ச்சியா நடக்குது இந்த ஆர்எஸ்எஸ் பயிற்சி. முற்போக்கு அமைப்புகள்லாம் போய் காவல்துறை கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க, இது தடை செய்யணும், இது தப்பா இருக்கு. இல்லை அது முடியாதுங்க அப்படின்னு காவல்துறை சொன்னாங்க. உடனே ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு இஸ்லாமிய இளைஞர்கள் ஒரு பத்து பேர், அவர் அவரும் வந்து இயக்கம் சார்ந்து கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய நபர், அவர் ஒரு பத்து பசங்களை கூப்பிட்டு வந்து அவங்க அங்கே பயிற்சி பண்றாங்க, இவர் இங்கே பயிற்சி பண்றாரு. இவங்க பயிற்சி பண்ண நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற, பயிற்சி எடுக்கிறீங்க, உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்குங்க அப்படின்னா. இல்லை நீங்க தீவிரவாத பயிற்சி, காவல்துறையோட மனநிலை. இப்போ நான் தீவிரவாத பயிற்சி பண்றேன்னு உனக்கு தோணுதா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க? ரெண்டுத்தையும் நடத்தக்கூடாது. புரியுதுங்களா? காவல்துறை என்ன சொல்றது, ரெண்டுத்தையும் நடத்தக்கூடாது, இனிமேல் நீங்களும் நடத்தாதீங்க, நீங்களும் நடத்தக்கூடாது, இது மாதிரி நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. எது எது உங்களுக்கு நிற்குது? அவங்க நடத்தினா அது வந்து பொதுவான நிகழ்ச்சி. ஒரு இஸ்லாமிய தோழர்கள் ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து உடற்பயிற்சி பண்ணாங்கன்னா தீவிரவாத பயிற்சியா? அப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கு? அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க தனியார் பள்ளிகளா இருக்கட்டும், அரசு பள்ளியா இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இதே மாதிரி ஒரு ஒரு தனியார் இதுல இந்த மாதிரியான பயிற்சிகள் பண்றாங்க அப்படின்னா இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ பண்ணாங்கன்னா நீங்க சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? இந்த அரசு சொல்றேன். அப்போ எதுவா இருந்தாலும் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரெண்டு தடவை தடை செய்யப்பட்ட அமைப்புங்க.
காந்தியை சுட்ட அமைப்பு இன்னைக்கு அது உண்மையா பொய்யா, அது வாதத்திறமையால ஜெயிச்சிருக்கலாம், புரியுதுங்களா? கோட்சே ஆர்எஸ்எஸ் காரன்னு சொல்றாங்க, வாதத்திறமையால இல்லைன்னு கூட சொல்லிக்கலாம், புரியுதுங்களா? அவரே ஆர்எஸ்எஸ் தான். அவங்க அண்ணன் கோபால் கோட்சாவே கோட்சாவே அதான் சொல்றாரு, நாங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்து எவன்டா சொல்றதுன்னு கேட்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரர்கள் காந்தியை சுட்டு கொன்ன ஒரு அமைப்பு இன்னைக்கு தீவிரமா செயல்பட்டு இருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல, கல்விக்கூடங்கள்ல எல்லா இடத்துலையும் பரவலா செயல்பட்டு இருக்குன்னா அரசு வந்து இதையும் கவனத்தில் எடுக்கணும். அரசு பள்ளி ஆசிரியர்கள் என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சிக்க வேண்டியது, அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்கன்றதை கண்காணிக்க ஒரு குழு அமைக்க வேண்டிய தேவையெல்லாம் இங்க இருக்கு. இது அரசு செய்யுமா அப்படின்றத கேள்விக்குறியோடு நிறுத்துறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி தான். நன்றி.